ஹரியானாவின் ரோஹ்தாக்கில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டு சீனியர் தேசிய முய்தாய் சாம்பியன்ஷிப்பில் சென்னை கொளத்தூரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகள் கீர்த்தனா தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். ஜூன் 9 முதல் 14 வரை 6 நாட்கள் இந்த போட்டியில் ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட 24 மாநிலங்கள் கலந்து கொண்டன. சீனியர் தேசிய முய்தாய் சாம்பியன்ஷிப்பில் பிரிவில் இறுதிப் போட்டியில் டெல்லி வீராங்கனையை எதிர்கொண்ட கீர்த்தனா மிக எளிதாக தோற்கடித்து தங்கப்பதக்கத்தை வென்றார். மேலும் கீர்த்தனா கூறுகையில்,
பேச அவ்வளோதான்.
என் பேர் கீர்த்தனா. நான் கொளத்தூரில் இருக்கேன். அப்பா ஆட்டோ டிரைவர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. ஸோ இந்த ஸ்போர்ட்டுக்கு நான் எப்படி வந்தேன்னா, 3 இயர்ஸாக நான் இந்த ஸ்போர்ட்டில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி 8 இயர்ஸ்லேருந்தே நான் வந்து அத்லெட்டிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பவர் லிஃப்டிங்கில் நேஷ்னல் கோல்டு பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த ஹரியானா மேட்ச்சில் நான் வந்து சீனியர் கேட்டகரியில் ஃபஸ்ட்டு உமன் வந்து கோல்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இந்த டைம் மட்டும் இல்லை, லாஸ்ட் 2024லேயும் நான் தான் சீனியர் உமனில் கோல்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஃபைட்டிங் ஸ்போர்ட்டில் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கு முன்னாடி அத்லெட்டிக்ஸ் வந்து ஸ்கூல் கேம்ஸ் அதில் போயிட்டு இருந்தேன். ஸோ ஃபைட்டிங் ஸ்போர்ட்டுன்னு வந்து எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதனால் வந்து இங்கே பக்கத்தில் பெரம்பூரில் இங்கே எனக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேன். வந்து 1 இயர்லேயே வந்து நான் வந்து நேஷ்னல் கோல்டு வின் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வின் பண்ணேன். ஃபுல் 3 ரவுண்ட் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி வின் பண்ணேன். இந்த டைம் வந்து நான் கோச் கிட்ட சொல்லியிருந்தேன், நான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வாட்டி நான் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணேன்னு சொன்னேன். நேஷ்னல் மொய்தாய் சாம்பியன்ஷிப்பில் என்னோட ஆப்போனன்ட் டெல்லி, அவங்கள வந்து நான் 1 மினிட்லேயே வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். டிகேஓ பண்ணி. டிகேஓனா டெக்னிக்கல் நாக் அவுட். ஸோ இந்த மொய்தாய் இந்த ஸ்போர்ட் தான் வந்து என்னுடைய ஃப்யூச்சரில் நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நான் வந்து கோல்டு வின் பண்ணணும், நம்மளோட இந்தியா வந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணி கோல்டு வின் பண்ணணும், அதான் என்னுடைய ஆசை. ஸோ மேலும் இன்னும் வளர்கிறதுக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் மூலயமா நிறைய சப்போர்ட் வேணும். அதுக்கு உங்ககிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.
என் பேர் சரவணன். நான் இந்த அகாடமி 6 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் பெரம்பூரில். என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நான் இங்கே என்னெல்லாம் கோச் பண்ணுறேன்னா பாக்ஸிங், கிக் பாக்ஸிங், மொயத்தாய் இதெல்லாம் கோச் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஃபிட்னஸ்க்காகவும் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கேன். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த நேஷ்னல் மொயத்தாய் சாம்பியன்ஷிப்பில் கீர்த்தனான்ற ஸ்டூடெண்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. சீனியர் உமனில் அவங்க தான் first time gold medal win பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் அதில் கோல்டு வின் பண்ணதில்லை. சில்வர், பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. கோல்டு மெடல் வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட். லாஸ்ட் இயர் 2024ல வந்து அசாம்ல நடந்தது நேஷனல் மேட்ச், அதுலேயும் அவங்க தான் கோல்டு மெடல் வின் பண்ணாங்க. இந்த வாட்டியும் அவங்க தான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாக்ஸிங்க்கும் மொயத்தாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது இன்னும் ஒரு சில பேருக்கு தெரியல. அது என்னன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். பாக்ஸிங்ல வந்து அட்டாக் பண்றதுக்கு வெறும் பஞ்ச் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மொயத்தாய்ன்றது பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து வந்த மார்ஷல் ஆர்ட். இது இதுல என்னெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா பஞ்ச் பண்ணுவாங்க, கிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, எல்போஸ் வச்சு அடிப்பாங்க, நீஸ் வச்சும் அட்டாக் பண்ணுவாங்க. அதாவது ஃபுல்லா எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. பஞ்ச், கிக்ஸ், நீஸ், எல்போஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்போர்ட்ல வந்து. ஸோ மற்ற ஸ்போர்ட்ஸை விட இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவே இருக்கும் இந்த ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா. இந்த ஸ்போர்ட்டை இப்போ இன்ட்ரெஸ்டாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா கற்றுக்கிட்டு நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவல்லையும் வின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம தமிழ்நாட்டில், நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா என் அகாடமிலேருந்து ஸ்டேட் லெவலில் ஓவரால் சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணியிருக்காங்க. நேஷனல் மேட்ச்ல இது வரைக்கும் 3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. 2 வருஷம், கடைசி 2 வருஷமா பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வின் பண்ணது இவங்க கீர்த்தனான்றவங்க வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் வேற என்ன சொல்லணும் நீங்க?
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.